அனைவருக்கும் வணக்கம். நாளை மாசி மகம். மாசி மாதத்தில் மக நட்சத்திர நன்னாளை மாசி மகம் என்று போற்றுகிறோம். இந்த நாளில் புனித நீராடுவது விசேஷம். கங்கை, காவேரி முதலான புண்ணிய நதிகளில் நீர்நிலைகளிலும் நீராடி இறைவனை மனதார பிரார்த்தனை செய்து கொண்டால் முன்ஜென்ம வினைகள் தீரும், இதுவரை இருந்த தடைகள் அனைத்தும் விலகும் என்கிறது சாஸ்திரம். காசிக்கும் ராமேஸ்வரத்துக்கும் சென்று பாவங்களை தொலைப்பதாக ஐதீகம். வடக்கே காசி எம்பதியும் தெற்கே ராமேஸ்வரமும் புனித பூமி. பாவம் நீக்கி புண்ணியம் அருளும் தலமாக போற்றி கொண்டாடுகிறார்கள் பக்தர்கள். அதே வேளையில் கும்பகோணத்தின் பெருமையை விவரிக்கும் ஒரு ஸ்லோகம் உண்டு. மகம் என்றாலே கும்பகோணம்தான். இந்த ஸ்லோகம் அப்படி ஒரு பெருமையையும் புண்ணியத்தையும் எடுத்துரைக்கிறது. அந்த ஸ்லோகம் இதுதான். அந்நிய சேத்ரே கிருதம் பாபம் புண்ணிய சேத்ரே வினேசதி, புண்ணிய சேத்ரே கிருதம் பாபம் வாரணாசி பாபம் வாரணாசியம் வினஸ்யதி, வாரண்யாசியம் கிருதம் பாபம் கும்பகோணே வினேசதி, கும்பகோணே கிருதம் பாபம் கும்பகோணே வினஸ்யதி. மனிதர்கள் செய்யும் பாவங்கள் எல்லாம் புண்ணிய சேத்திரங்களில் ஸ்நானம் செய்வதாலும் தானம் வழங்குவதாலும் அகன்று விடுகின்றன. புண்ணிய சேத்திரங்களில் வசிப்பவர்கள் செய்யும் பாவங்கள் காசி யாத்திரையின் மூலம் நீங்கிவிடுகின்றன. அப்பேற்பட்ட காசியில் செய்யும் பாவங்கள் அனைத்தும் கும்பகோணம் வந்து ஸ்நானம் மற்றும் தானங்கள் வழங்கினால் நீங்கிவிடும். சரி, கும்பகோணத்துக்காரர்கள், கும்பகோணத்தில் வாழ்பவர்கள் செய்த பாவங்கள் நீங்குவதற்கு எங்கே செல்ல வேண்டும்? எங்கேயும் போக வேண்டாம். எந்த ஊருக்கும் போய் புண்ணியத்தை வாங்கவோ பாவத்தை தொலைக்கவோ என்பது இல்லை. பிறகு கும்பகோணத்துக்காரரின் பாவங்கள் கும்பகோணத்திலே நீங்கிவிடும் என்று உறுதிபட சொல்லுகின்றது இந்த ஸ்லோகம். எனவே கும்பகோணம் மற்றும் அதை சுற்றியுள்ள ஊர்களை சேர்ந்த அன்பர்கள் கும்பகோணத்தின் அருமையை உணர்ந்து மாசி மக நன்னாள் நீராடி கும்பகோணம் என்னும் பெயருக்கு காரணத்தை சுற்றியுள்ள ஐந்து ஸ்தலங்கள். ஒன்று தாராசுரம், சுவாமிமலை, திருப்பாடலிவனம் சொல்லக்கூடிய கொரநாட்டு கருப்பூர், திருவிடைமருதூர், திருநாகேஸ்வரம் போன்ற இந்த ஐந்து ஸ்தலங்களையும் சேர்த்து தரிசனம் செய்து எல்லா விதமான புண்ணியங்களையும் பெறுவோமாக. நன்றி, வணக்கம். பொன்னார் மேனியனே புலித்தோலை அரை கசைத்து, பொன்னார் மேனியனே புலித்தோலை அரை கசைத்து, மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே, மன்னே மாமணியே மலப்பாடியுள் மாணிக்கமே, மன்னே மாமணியே மலப்பாடியுள் மாணிக்கமே, அன்னே உன்னை எல்லால் இனி யாரை நினைக்கேனே, அன்னை உன்னை அல்லால் இனி யாரை நினைக்கேனே.